தக் லைஃப்னு ஏன் படத்துக்கு பேர் வச்சாங்க? பட டைட்டிலுக்கும் படத்துக்கும் சம்மந்தம் இருக்கான்னு
அதாவது மணிரத்னத்துக்கு வந்து சங்கருக்கு எப்படி சரக்கு தீந்து போச்சோ அது மாதிரி மணிரத்னத்துக்கும் சரக்கு தீந்து போச்சான்னு நமக்கு தோணுது. கிட்டத்தட்ட கமலை காலி பண்ணிட்டான்னு தான் சொல்லலாம்.
நடிப்புங்கிறது நிச்சயமாக நூறு சதவீதம் கொடுத்துருவாங்க. கதையில் ஒன்றி போச்சா, அந்த நடிப்பு இங்கே தேவைப்பட்டுச்சா அல்லது ஓவரா மாறுச்சாங்கிறது தானே கேள்வி. அப்படி பார்க்கும் பொழுது கமலுடைய அந்த நடிப்பு இந்த கதையில் வீணாகி விட்டது தானே எடுத்துக்க
கமலையும் சொல்ல முடியாது, சிம்புவும் சொல்ல முடியாது. சிம்புவெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு கேரக்டர் கொடுக்குற மாதிரி கொடுத்து மணி சார் வந்து சிம்பு அசிங்கப்படுத்திட்டான்னு தான் என்னுடைய பார்வைக்கு தெரியுது.
முடியுது.
இல்லைங்க, சினிமா வந்து நிறைய பேர் நிஜம்னு நம்பிட்டு இருக்கிற பீரியடுங்க.
நிச்சயம் இது எப்படி சார் ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்ப்பாங்க?
அதை தான் சொல்ல வந்தேன். இப்போ ஃபேமிலி ஆடியன்ஸும் மணி சார் வந்து டோட்டலாக காலி பண்ணுறான்னு சொல்ல வந்தேன். அது ஒரு வில்லன், பெரிய வில்லன் இருந்தால் அவனுக்கு ஆப்போசிட் வந்து வில்லன் போட்டு தாக்குனா நீங்கள் நாலு பேர் சேவ் பண்ணி கொண்டு போகிறதா கதையில் கொண்டு போயிருக்கீங்க. நீங்கள் அதை விட்டுட்டீங்க. ஆப்போசிட் வில்லன் எவனுமே கிடையாது. ஒரு டம்மி பீஸாக ஒன்று கடைசியில் வந்து சொல்ல வரீங்க, யாருன்னே தெரியல ஃப்ரேமில். ஒரு வில்லன் வெயிட்டாக இருந்தால் தாங்க ஹீரோ நிற்க முடியும்.
படத்தில் ப்ளஸ்ன்னு என்ன?
ப்ளஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன சொல்கிறதுன்னா, இந்த நீங்கள் படத்தில் துப்பாக்கி காமிக்கிறீங்க, ஏகே ஃபார்ட்டி செவன் காமிக்கிறீங்க, டமால் டுமீருங்கிறீங்க. அங்கே இந்த கமலை தனியாக போட வர்றதுக்கு சின்ன சின்ன பாக்கெட் நைஃப் எடுத்துகிட்டு வர்றீங்க. நான் இது ரொம்ப நாளாக எல்லா ஃபைட் மாஸ்டர் கேட்க வேண்டிய நான் கேள்வி நினச்சிட்டு இருந்தேன். இது எனக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு, நான் கேட்குறேன்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட திண்டுக்கல் வெங்கடேசன் சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
மணிரத்னம் அவருடைய இயக்கத்தில் விண்வெளி நாயகன் கமல் நடித்த திரைப்படம், கூட நம்ம எஸ்டிஆர் இருக்கார். ஸோ எல்லோரும் சேர்ந்து நடித்த திரைப்படம் தான் thug life. தக் லைஃப்னு ஏன் படத்துக்கு பேர் வச்சாங்க? பட டைட்டிலுக்கும் படத்துக்கும் சம்மந்தம் இருக்கான்னு கேட்டால் எல்லாம் சம்மந்தத்தோடய நடத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி அதை விட்டுருங்க, அந்த கேள்வியை விட்டுடலாம். ஸோ படம் பார்த்தோம். ஒரு நம்ம பார்க்கும்போதே லைட்டாக தெப் தெப்தன்னு முழுங்குற மாதிரியான சூழல் இருந்தது. பட் ரிவ்யூக்களும் அதுதான் வருது. அப்படி இருக்கும்பொழுது த டிசாஸ்டர், அதாவது thug life வந்து டிசாஸ்டர் அப்படின்னு சொல்கிற அளவிற்கு மோசமான படம் அப்படின்னு விமர்சனங்கள் வருது. கமல் வந்து இந்த இந்த வயதுக்கு ஏற்ற ஃபைட்டுங்கும் போது இந்த வர்மக்கலை மீண்டும் கலை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ஸை வலுக்கட்டாயமாக திணிக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்விகளும் வருது. அண்டு கதையை கொலையாக கொன்று எடுத்துட்டாங்க அப்படிங்கிற விமர்சனங்களும் வருது. ஒட்டு மொத்தமாக இதெல்லாம் விமர்சனங்கள். படம் எப்படி இருக்குது உங்கள் பார்வையில்?
என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. மிக மிக பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டு உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆன படம். ரொம்ப ஆவலோட தான் இன்றைக்கி எல்லா வேலையும் விட்டுட்டு போய் பார்த்தேன். காலை டிஃபன் கூட சாப்பிடாம. ரொம்ப ஒரு மோசமான ஒரு, அதாவது மணிரத்னத்துக்கு வந்து சங்கருக்கு எப்படி சரக்கு தீந்து போச்சோ அது மாதிரி மணிரத்னத்துக்கும் சரக்கு தீந்து போச்சான்னு நமக்கு தோணுது. கிட்டத்தட்ட கமலை காலி பண்ணிட்டான்னு தான் சொல்லலாம். ஒரு ஒரு இந்தியன் டூவில் சங்கர் காலி பண்ணார். இதுலேயும் கமலுடைய அந்த வாய்ஸை டோட்டலாக அவுட் பண்ண மாதிரி எனக்கு தெரியுது. எனக்கு அதை
இல்லை, கமலை காலி பண்ணிட்டாங்களா, கமலால் காலி ஆயிடுச்சா? இப்போ கம அந்த கதை தலையீட்டில் இருவருமே இருக்காங்கிற மாதிரி பார்த்தாலே தெரிஞ்சுது.
ரெண்டு பேரையும் சொல்லலாம் நான்.
அது இந்த கதை இப்போங்க அப்படிங்கும்போது அது கதை தலையீடுனாலும் கதை சிதைந்துருச்சோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கே.
இல்லை, அதுதான். அதாவது ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருக்கக்கூடாது, இருந்தால் உரை கிழிஞ்சு போகும். ஸோ ரெண்டு கத்தி வந்து கமல் ஒன்று, மணிரத்னம் ஒன்று. மணிரத்னத்துக்கு வந்து நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி புது டைரக்டர்னா வேணால் கமலுடைய இன்டர்ஃபியர் ரொம்ப அதிகமாக இருக்கும். பண்ணியா அப்படி மாதிரி அது பண்ணி தான் ஆகணும்.
ஸோ மணி சார்ட்டையும் வந்து கமல் கண்டிப்பாக சொல்லியிருப்பார். ஏன்னா ஸ்க்ரீன் ப்ளே ரெண்டு பேருமே பண்ணியிருக்காங்க வேறு. ஸோ ஸ்க்ரீன் ப்ளே ரெண்டு பேர் பண்ணோம்னா அது சரியாக அந்த ட்ரீட்மெண்ட்டு வராது. ஒருத்தருடைய வியூவில் தான் போகணும். அப்போ தான் இந்த கதை நரேஷன் இருக்கும், அந்த மற்ற கேரக்டர்லாம் பேசப்படும். இது ரெண்டு பேரும் பண்ணியிருக்காங்க, டோட்டலாக ரெண்டு பேரும் சேர்த்து காலி பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லலாம். பட் மணிரத்னம் வந்து என்னதான் இருந்தாலும் கமல் என்ன சொன்னாலும் அவருக்குன்னு ஒரு ஒரு நாலேஜோடு வந்து ட்ராவல் பண்ணியிருக்கணும். இந்த கதைக்கு இந்த சீனுக்கு எப்படி கொண்டு போகலான்ட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இது ரொம்ப பழைய புளிச்சு போன ஒரு கதை தான். ஹீரோ அவரை பழி வாங்குறாங்க, திரும்பி அவர் என்ன பண்ணுவார்? ஸோ நார்மலாக தெரிஞ்ச கதை. அடுத்து படம் பார்த்துட்டு இருக்கிற உட்கார ஆடியன்ஸ் என்னைக்கு ஒரு கதையை வந்து இங்கே ரிவ்யூ இங்கே ஸ்பாட்டில் பண்ணோன்னா அன்றைக்கே படம் காலி. ஸோ இப்போ வந்து எல்லாமே ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்காங்க. இவர் அடுத்து வந்து யார் காலி பண்ணுவார்? ஸோ அண்ணன் நாசரை காலி பண்ணுவார், ஜோஜு ஜார்ஜை போடுவார், சிம்புவை போடுவார், அந்த பக்ஸை போடுவாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதான் செய்கிறார்.
கடைசியாக படம் பார்க்க வந்த ஆடியன்ஸையும் ஒரே போடா போட்டுருவார்.
அப்படி தான் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்குது. ஆனால் என்னென்னா கமலை பொறுத்த மட்டும் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் உள்ள ஆர்டிஸ்ட்டு, அதில் நம்ம குறைகள் சொல்ல முடியாது.
இல்லை சார், எப்போவுமே நம்ம இந்த லாஜிக்கில் படம் பார்க்க முடியாது இல்லை.
இதில்
இப்போ ஒரு படம் வந்து விமர்சன ரீதியாக ஒரு ஒரு நெகட்டிவ் விமர்சனம் வருதுன்னா, நாம் விமர்சனத்துக்கு எடுத்துக்கிற படங்களே பெரிய படங்களாக தான் இருக்குது. அந்த நடிகர்கள்லாம் இன்னைக்கு வந்தவங்க கிடையாது, அவங்களாம் உச்சம் தொட்டவர்கள் தான். இப்போ ரஜினியாக இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், சூர்யா இருக்கட்டும், இவங்கெல்லாம் இன்னைக்கு தான் நடிக்கணும், இப்படி தான் நடிக்கணும்னு சொல்ல தேவையில்லை. இப்போ நடிப்புங்கிறது நிச்சயமாக அவங்க நூறு சதவீதம் கொடுத்துருவாங்க. கதையில் ஒன்றி போச்சா, அந்த நடிப்பு இங்கே தேவைப்பட்டுச்சா அல்லது ஓவரா மாறுச்சாங்கிறது தானே கேள்வி. அப்படி பார்க்கும் பொழுது கமலுடைய அந்த நடிப்பு இந்த கதையில் வீணாகி விட்டது தானே எடுத்துக்க முடியும்.
கண்டிப்பாக எடுத்துக்கலாம், கதை இல்லை. அதாவது இவர் வந்து எந்த அளவுக்கு அதில் சீனில் வந்து டெவலப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கமல் பண்ண முயற்சி பண்ணியிருக்காரு. இதில் பெரிய லெவலில் சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதாவது கமலையும் சொல்ல முடியாது, சிம்பு சொல்ல முடியாது. சிம்புவெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு கேரக்டர் கொடுக்குற மாதிரி கொடுத்து மணி சார் வந்து சிம்பு அசிங்கப்படுத்திட்டான்னு தான் என்னுடைய பார்வைக்கு தெரியுது. என்னன்னு கேட்டோம்னா, இப்போ கமல் வந்து அது ஒரு ஜென்யூனான ஒரு கேரக்டர்னு சொல்கிறீங்க, எல்லாம் வணங்குற ஒரு கேரக்டர், நாயனில் வேலு நாய்க்கிற மாதிரி இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. பட் அவர் வந்து இந்த மனைவி மேலே ரொம்ப தீராத லவ் வச்சுருக்கிறவர், ஜீவா ஜீவா ஜீவன் புலம்புற ஒரு கேரக்டர். அங்கே வந்து சிம்புவுடைய தங்கச்சியை தேட போகிற இடத்துல வந்து ப்ராஸ்டியூஷன் இல்லை, அது எல்லா இடமும் தேடுறாரு. ஸோ லாஸ்ட்டாக அந்த மும்பையில் போய் தாராவியில் தேட போகிறாரு. பார்த்தோம்னா இங்கே ப்ராஸ்டியூஷனில் வந்து த்ரிஷா இருக்காங்க. பட்டு அது சிம்பு தங்கச்சி இல்லைன்னு தெரிஞ்சோன்னா அவர் பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கலாம். அங்கேருந்து நேராக கூப்பிட்டு வந்து நேராக சின்ன வீடாக செட் பண்ணிட்டார். இது நாயன் படம் பார்த்தீங்கன்னா சரண்யா கிட்ட ஒரு சீன் வச்சுருப்பார் மணிரத்னம். அது என்ன அழகான ஒரு சீன் உங்களுக்கு. அங்கே சிம்பத்தியை கொண்டு இருந்திருப்பாங்க. சரண்யா வந்து நீங்கள் வந்த வேலையை வந்து கொஞ்சம் லேட்டாக பண்ணிக்கிங்க, நான் பரிச்சை இருக்கு நாளைக்கு நான் படிக்கணும் அப்படின்னு சரண்யா சொல்லும்போது அங்கே அந்த கேரக்டர் சிம்பத்தி வந்துச்சு. இங்கே த்ரிஷா மேலே வந்ததா? த்ரிஷா மேலே வந்து அவங்க மேலே இந்த இமேஜே ஸ்பாயில் ஆகிடுச்சுன்னு தான் நான் சொல்ல முடியும் நான். ஏன்னா பொன்னியின் செல்வனில் குந்தைன்ற கேரக்டரில் வந்து மணி சார் எப்படி தூக்கி நிப்பாட்டினாரோ அடி அடித்து அப்படியே தக் லைஃப்பில் த்ரிஷா காலி பண்ணிட்டார். ஸோ அது வந்து பெரிய மைனஸ். த்ரிஷா ஏன் இந்த கேரக்டரை அக்செப்ட் பண்ணாங்கன்னு எனக்கு வந்து புரியல.
எப்போ பார்த்தாலும் அதில் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது, தண்ணி பாட்டிலோட வெளில வந்துட்டு இங்கே பேசுகிற ஷாட்லாம் வச்சுருக்காங்க. டோட்டலாக த்ரிஷா வாஷ் அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ மொத்தத்தில் பார்க்கணும்னா சிம்புவையும் கூப்பிட்டு கமல் வச்சிட்ருக்கிற கமல் கமலும் சிம்புவும் அப்பா பிள்ளை ஒரு முறையாக தெரியாது, விட்டுருங்க, அண்ணன் தம்பி ஒரு முறைன்னு சொல்ல வர்றாங்க. ரைட். அண்ணன் வச்சிட்டு இருக்கிற ஒரு பொண்ணை வந்து தம்பி சிம்பு கூட்டு போய் சின்ன வீடாக வச்சுக்குவாரா? அது வந்து நீங்கள் வந்து நார்மல் நாலு செவத்துக்குள்ள ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா பரவாயில்ல, இது பப்ளிக்காக நீங்கள் வந்து திரையில் சொல்ல வர்றீங்க. எத்தனை ஃபேன்ஸ் மக்கள் பார்க்குற இடம். மணி சாருக்குன்னு ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்குது. டோட்டலாக அந்த ஆடியன்ஸே இவர் வந்து எப்படி அதாவது கமலை காலி பண்ணான்னு சொன்னோம்னா இந்த ஃபேமிலி ஆடியன்ஸை அவர் காலி பண்ணுறான்னு நம்ம சொல்லலாம். அதை சிம்பு கூட்டு கொண்டு போய் த்ரிஷா வச்சுக்கிற மாதிரி வந்து கொண்டு போகிறீங்க கதையில். ஸோ இது வந்து சிம்புவே அசிங்கப்படுச்சு, அதாவது சிம்புடைய கேரக்டர் அசிங்கப்படுத்துறது மாதிரி. டோட்டலாக பார்க்க போனால் மணி சார் படமா அப்படின்னா எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
நிச்சயமா சார். இப்போ இந்த சீன்லாம் ரசிகர்கள்ட்ட பொருந்தாத சீன். இப்போ கமல் வந்து ஆசையாய் ஒரு மனைவி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது யாரோ ஒருத்தரை தேடி போகும்போது ஒரு விலை மாதுவை பார்க்குறாரு அப்படின்னா அவர் மீது ஒரு காதல் வயப்படுறாங்க. அந்த காதலை நியாயப்படுத்துறாரு. அவங்க ஒய்ஃபுக்குள்ளே ஒரு பொசசிவ் வருது. அப்படி இருக்கும் பொழுது அதை தன் மகன் போல் வளர்த்த ஒரு மகன் வந்து எடுத்துக்கிறதுங்கிறது ஒரு, நீங்கள் இந்த கலாச்சாரம் அதுக்குள்ளே போகல, இது ஒரு கதையாகவே இதில் என்ன அவங்க அப்படி என்னத்தை ஈர்ப்பை கொடுத்தாங்க, எதையுமே இல்லாத ஒரு ஒரு ஒட்டாத வாழ்வியலுக்கு பொருந்தாத ஒரு விஷயமா இல்லை சார் இருக்கு இது.
இல்லைங்க, சினிமா வந்து நிறைய பேர் நிஜம்னு நம்பிட்டு இருக்கிற பீரியடுங்க இது.
நிச்சயம் இது எப்படி சார் ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்ப்பாங்க?
அதுதான் சொல்ல வந்தேன். இப்போ ஃபேமிலி ஆடியன்ஸும் மணி சார் வந்து டோட்டலாக காலி பண்ணுறான்னு சொல்ல வந்தேன் நான் இப்போ தான். ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை நீங்கள் சிம்புவை கூட்டி கொண்டு போய் திரிஷா வச்சிருக்கான என்ன தேவைப்படுது அந்த கதைக்கு?
ஆக்சுவலி சிம்புமே இந்த இடத்துல என்ன ரோல் கொடுத்துருக்கணும்னா, அம்மா மாதிரி அவங்கள பார்த்துருந்தாரு அப்படின்னா இவங்களை கட் பண்ணி விட்டு அவங்களுக்கு தானே காப்பா, அதுவும் போச்சு இதுவும் போச்சு, ரெண்டு கதையுமே பொருந்தலை சார்.
அதான முறை.
அதோட மெயின் கேரக்டர் சிம்புவையும் த்ரிஷாவையும் பார்த்தாவே விண்ணை தாண்டி வருவாயாங்கிற ஒரு சூப்பர் பேர் தான் நம்ம கண்ணு முன்னாடி வரும் சார்.
அதெல்லாம் அந்த எவர் கிரீன் இன்னமும் நிற்க மனசில் நிற்குதுங்க.
அப்படி பார்த்துட்டு
ஜெஸ்ஸி கேரக்டர்லாம் என்ன கேரக்டருங்க அந்த லவ் இதெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ் படங்க அது.
அப்படி
நானே ஒரு இரு இருந்த மேலே பார்த்துருக்கேன் நான்.
ஆனால் அப்படி பார்த்துட்டு இப்படி கொண்டு வந்து அதையும் கெடுத்து
இது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சிம்புக்கு வந்து திரிஷா அக்கா மாதிரி இருக்காங்க இந்த படத்தில் பார்க்க போனால். ஸோ அந்த மாதிரி ஒரு கெட்டப் இது. த்ரிஷாவுடைய டோட்டல் இமேஜ் ஸ்பாயில்டு இது. ஸோ அது ஒரு பெரிய மைனஸ்.
கதை கொண்டுட்டாங்க வேற கடைசியில்.
கதையை சுத்தமாக கொண்டுட்டாங்கன்னு வச்சுங்க டோட்டலாகவே அது என்ன சொல்கிறதுனே தெரில.
கதையிலையும் கொண்டுட்டாங்க, கதையும் கொண்டுட்டாங்க.
ஆமாம், ஸோ லாஜிக் மீறல் நிறையா இருக்குது. நீங்கள் ரொம்ப லேக் இருக்குது. கதையை வந்து ஒரு நேரேஷன் கிடையாது. நீங்கள் ஹீரோ வந்து ஒரு நல்லவன்னு சொல்லி நீங்கள் அண்ணன் கூட நாசர் கூட இருக்கார், மற்ற மூணு பேர் ஜோஜு ஜார்ஜ் இருக்கார், பக்ஸ் இருக்காங்க, சிம்பு இருக்காங்க. இந்த நாலு பேருக்கு வந்து நல்லது தான் பண்ணுறாரு அந்த சக்திவேல் கேரக்டர். அப்புறம் எதுக்கு நீங்கள் அவரை போட்டு தள்ளுறீங்க? நீ கூட இருக்கிறவங்கள. அது ஒரு வில்லன், பெரிய வில்லன் இருந்தால் அவனுக்கு ஆப்போசிட் இருந்து வில்லன் போட்டு தாக்குனா நீங்கள் நாலு பேர் சேவ் பண்ணி கொண்டு போகிறதா கதையில் கொண்டு போயிருக்கணும். நீங்கள் அதை விட்டுட்டீங்க. ஆப்போசிட் வில்லன் எவனுமே கிடையாது. ஒரு டம்மி பீஸாக ஒன்று கடைசியில் வந்து சொல்ல வரீங்க, யாருன்னே தெரியல ஃப்ரேமில். ஒரு வில்லன் வெயிட்டாக இருந்தால் தாங்க ஹீரோ நிற்க முடியும். இல்லை வில்லனே இல்லாமல் நீங்கள் வந்து பெரிய தாதா டான்னு சொல்கிறீங்க, மக்கள் மத்தியில் செல்வா இருக்குன்னு சொல்ல போகிறீங்க. நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க படத்தின் மூலமாக? முத மணி சார் என்ன சொல்ல வர்றீங்க? கமல் ஒரு நல்லவன் சொல்றீங்களா கெட்டவன் சொல்கிறீங்களா தெரியல. ஸோ அந்த மனைவி மேலே பாசம் வச்சுருக்கேன்னு சொல்கிறீங்க, மனைவி மேலே ட்ராவல் பண்ணி கொண்டு போயிருக்கணும், அதை நீங்கள் சொல்லலை.
கடைசியில் அந்த ப்ராஸ்டியூஷனில் போனவங்க அங்கே இருக்கிற திரிஷா கூட்டு வந்து சின்ன வீடாக வச்சுக்கிறீங்க. இந்த பக்கம் மனைவி மேலே பாசம் பாசன்ட்டு வந்து இந்த கேரக்டர் சின்ன வீட்டுக்குள்ளே போவாங்களே யாராவது? ஸோ அங்கேயே தவறு இருக்குது. அப்புறம் சிம்பு கூட்டு வந்து வச்சுக்கிற மாதிரி போகிறீங்க. சிம்பு வந்து கமலை போட்டு தள்ளுறது மாதிரி நாலு சீன் வச்சுருக்கீங்க.
இல்லை கமல் சார் தன் பட சரி விடுங்க, தனிப்பட்ட விஷயங்களை ஐ மீன் ஒரு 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 தாட் வச்சிருக்கலாம். அதை ஒரு திரைப்படத்தில் கொடுக்கும்போது திரைப்படங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக தான் போய் பார்க்குறாங்க. அப்போ இவங்களோட ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் பார்க்கணும்ல. இப்படி ஒரு கதைக்களம் வந்து பொருந்துமா? சரி, அந்த கதைக்களத்தையும் விட்டுருங்க, அதுவும் அவுட்டு. ஓவராலாக கதையாக என்ன சொல்ல வராங்க?
கதையே இல்லைங்க. எப்படி ஓரளவு நீங்கள் கேட்டிங்கன்னா என்ன பதில் சொல்கிறது? என்ன இருக்குது முதல்ல அதில்? நீங்கள் ம நீங்கள் மக்கள் எம்ஜிஆர் அவர்கள் படம் எடுத்தீங்கன்னா தலைப்பே பாருங்கள், அழகா நீதிக்கு தலைவனுக்கு இல்லை என் கடமை, அதுதான் சொல்கிறேன்.
இல்லை தலைப்பே பொருந்தலை சார். காமெடி திரைப்படம்னா தக் லைஃப்னு வைக்கலாம். நீ பண்ணுறதுனா தக் தக் லைஃபாக ரிப்ளை கொடுக்குறாப்புல அப்படி இருக்கும்.
ஆ ஆ அது மாதிரி இருக்குன்ட்டு.
இது சம்மந்தமே இல்லாமல் எதுக்காக இந்த டைட்டில்?
ஆ ஸோ அதனால் எங்கெங்கேயோ கொண்டு போகிறாங்க, சம்பந்தமே இல்லாமல் போகுது. கமல் என்ன சொல்ல வர்றான்னு தெரியல. நீங்கள் அது ஒரு படம் சொல்ல வர்றீங்கன்னா ஒரு மெசேஜ் கொடுக்கணும், சமுதாயத்துக்கு தேவையான விஷயத்தை கொடுக்கணும். சமுதாயத்துக்கு கெடுக்கிறது மாதிரி வந்து ஒரு மணி சார் பண்ணக்கூடாது, கமல் பண்ணக்கூடாதுங்க. நீங்கள் இதில் வந்து என்ன சொல்ல வர்றீங்க? திரிஷா கேரக்டர் மூலம் என்ன சொல்ல வர்றீங்க? நீங்கள் அசிங்கப்படுத்திருக்கீங்க.
படம் எடுத்து ஆடியன்ஸே அசிங்கப்படுத்தி வச்சிருக்காங்க சார். இதெல்லாம் இந்த சீன்லாம் எதுக்கு வச்ச? கமல் வந்து ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கார், ஒரு கூட்டணியில் இருக்கார், அதை தாண்டி விடுங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கும் பொழுது கதையாகவும் பார்க்கும் பொழுது அதை வந்து அதே கண்ணோட்டத்தை தான் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற சீன்களை அவாய்ட் பண்ணியிருக்கணும். ஓகே, நம்ம அந்த இதுக்குள்ளேயும் திரைப்படத்தை திரைப்படமாக பார்ப்போம்னு வச்சுக்கிறோம்.
இல்லை, அப்போ அது வந்து பார்க்குறது ஒரு பக்கங்க. இருந்தாலும் ஒரு கேரக்டர் வந்து நீங்கள் அனாவசியமாக வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? அதன் ஆ அது அதுதான் சொல்ல வரேன்.
திரிஷாவையும் கொண்டாங்க, ஏ எஸ்டிஆரையும் கடைசியில் கொண்டாங்களே.
அந்த கேரக்டர் மூலம் நீங்கள் வந்து ஒரு நீங்கள் படத்தில் ஸ்க்ரீன் பிளேயில் ஒரு கேரக்டர் நாலு சீன்னா கூட நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அந்த கேரக்டர் மூலம் நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்ல வரணுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் தப்பாக சொல்கிறது எப்படி ஆகும்? இது வந்து புது டைரக்டர் பண்ணால் பரவாயில்லைங்க. மனிஷ் அது கிரேட்டுங்க. அவரு அவரு கிரேட்டு, இந்த கமல் கிரேட்டு. ஸோ இத்தனை இத்தனை லெஜண்ட்ஸ் இருந்து நீங்கள் அது தெரியாதா உங்களுக்கு? இப்படி ஒரு இப்படி ஒரு கண்டென்ட்டை கொடுக்க போகிறோமேன்னு தெரியாதா? இது மக்கள் மத்தியில் போய் சேராதுங்க. இது தப்பாக தாங்க பேசப்படும்.
ஃபேமிலி ஆடியன்ஸும் போயிடுச்சு, கதையும் இல்லாதனால ஆடியன்ஸும் போச்சு, ஃபேன்ஸே அப்செட் அப்படின்னா அந்த படத்தை யாருக்காக தான் எடுத்திருக்காங்க?
அது அவங்களுக்கே எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்களே எடுத்து அவங்களே போட்டு எடுத்துக்கிறாங்களே.
பார்த்துக்கிறது தான்
கதை ஒரு அழுத்தமாகவும் இல்லைங்கும் போது பயங்கர ஒரு டிசாஸ்டர் அப்படிங்கிற ஒரு பேரில் ஒரு ரிவ்யூ வருது. அது உண்மைதானா? அப்போ
உண்மைதான், உண்மைதான். மக்களே நீ ம ஃபஸ்ட்டு ஷோ பார்த்துட்டு வரும்போதே வெளில சொல்லிட்டாங்க, ரிவ்யூ போய்கிட்டு இருக்கு. நீங்கள் திரும்பி திரும்பி பார்க்குறதுக்கான ஆடியன்ஸ் கிடையாது.
பட
இது இதை வந்து எப்படி ஏற்றுக்குவாங்கன்னு இனிமேல் புரியல நமக்கு. அதை
படத்தில் ப்ளஸ்ன்னா என்னதான் சார்?
ப்ளஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன சொல்கிறதுன்னா, இந்த டெக்னீஷியனை சொல்லலாம். கேமரா வந்து ஃபஸ்ட் கிளாஸாக ரவி கே சந்திரன் விளையாடி இருக்கார். அது அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா காமிக்கிறாங்க. அப்புறம் ஃபைட் மாஸ்டர் அன்பறிவு நல்லா பண்ணியிருக்காரு. ஆனால் அன்பறிவிட்ட ஒரு நான் கேள்வி கேட்குறேன். நீங்கள் இரும்பு ராட் எடுத்து ஒரு ஒரு கேரக்டர் நீங்கள் அடிச்சிங்கன்னா ஒரு அடி ஹீரோ தாங்களா, ரெண்டு அடி தாங்களாங்க? நீங்கள் வரிசையாக அடிக்கிறீங்க, கன்னத்தில் அடிக்கிறீங்க, பல்லெல்லாம் செதறிடும். ஸோ முதுகில் அடிக்கிறீங்க, ஸ்பைனல் கார்டு போயிடும். இத்தனை இரும்பு ராடை வச்சு நீங்கள் அடித்து நீங்கள் ஹீரோவை கடைசியில் கொண்டு வந்து வச்சு அவனை அடிக்க மாதிரி கொண்டு போகிறீங்க. சரி, ஓகேங்க.
நீங்கள் அந்த கேரக்டர் சக்திவேலு கேரக்டரை ஒரு வில்லன் குரூப்பு மர்டர் பண்ண மாதிரி நீங்கள் வந்து சீனை கொண்டு போகிறீங்க. ஃபைட் மாஸ்டர் அந்த இடத்துல கமல் தனியாக இருக்கார், கன்று வச்சு போட்டோம்னா ஒரு செகண்டில் முடிஞ்சு போயிடும். அங்கே நீங்கள் கத்தி இந்த கோடாலி அது எடுத்துகிட்டு போகிறீங்க. நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் கோடாலி எடுத்துகிட்டு கத்தி எடுத்துகிட்டு போகிற சீனுக்கு துப்பாக்கியோட கொண்டு போகிறீங்க. ஃபைட் மாஸ்டர் கொஞ்சம் சிந்திக்கணும் சார். அன்பரி வந்து அடுத்து கமல் வச்சு டைரக்ட் பண்ண போகிறாங்க இல்லையா? கமல் சொந்த ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் அது எப்படி பண்ண போகிறான்னு தெரியல எனக்கு.
லாஜிக்காக ஒரு டைலாக் போட்டாலே முடிஞ்சிடும் சார். அங்கே உன்னை ஒன்று நினச்சா ஒரு செகண்டில் ஒரு தோட்டால கொண்டுடலாம், ஆனால் ஒரு ரத்தத்தை நான் கையால் பார்க்கணும், அதனால தான் அப்படின்னு ஒரு டைலாகை வச்சுருந்தாங்கன்னா முடிஞ்சிச்சு.
எஸ்,
அதை விட்டுட்டு எதையுமே வைக்காம
முடிஞ்சுச்சு. அதையாவது கொஞ்சம் ஒத்துக்கல லாஜிக் இருக்குன்னு சொல்லலாம். ஆ நீ கமலை போடணும்னு முடிவு பண்ணீங்கன்னா படம் பூரா துப்பாக்கி வருது. நீங்கள் நீங்கள் படத்தில் நீங்கள் துப்பாக்கியே காமிக்கல, கத்தி மட்டும் காமிக்கிறீங்கன்னு கூட பரவாயில்ல.
ஆ அப்போது அது ஓகே.
நீங்கள் படத்தில் துப்பாக்கி காமிக்கிறீங்க, ஏகே ஃபார்ட்டி செவன் காமிக்கிறீங்க, டமால் டுமீருங்கிறீங்க. அங்கே இந்த கமலை தனியாக போட வர்றதுக்கு சின்ன சின்ன பாக்கெட் நைஃப் எடுத்துகிட்டு வர்றீங்க. எதுக்குங்க அது? ஃபைட் மாஸ்டரும் சிந்திக்கணுங்க. இரும்பு ராட்டில் அடித்தா எந்த ஹீரோவும் தாங்க மாட்டாங்க. ஏங்க நிஜ பாக்ஸரே தாங்க மாட்டாங்க, ஒரிஜினல் பாக்ஸரே.
மனுஷனே தாங்க மாட்டான் மனிதன்.
அப்புறம்
சரி மொத்தம் ஓகே சார்.
நான் இது ரொம்ப நாளாக எல்லா ஃபைட் மாஸ்டரும் கேட்க வேண்டிய நான் கேள்வி நினச்சிட்டு இருந்தேன். இது எனக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு, நான் கேட்குறேன். நான் இதை
உண்மையிலேயே அன்பறிவு நல்ல சூப்பராக நல்ல ஒரு ஸ்டண்ட் கோரியோகிராஃபி பண்ணி, ஆனால் அவங்களே படம் முழுக்க ஸ்டண்டாக வச்சு திணித்து ஒரு படம் இருந்தால் இருபத்தி நாலு ஃபைட்டாவது இருக்கணுங்கிற மாதிரி ஒரு பொ கதையை கான்சென்ட்ரேட் பண்ணாமல் நிச்சயமாக ஒரு நாலு சாங்கை நல்லா வெயிட்டாக எடுத்துடணும், அதுக்கு நல்லா செட்டு போட்டணும், ஒரு பத்து ஃபைட் வச்சிடணும், அதில் ஒரு நானூறு பேரை பறக்க விட்டுறணும், ரெண்டு ஆக்சிடென்ட் சீனாவது வச்சு நாலு காரை கவுத்து விட்டுறணும், ரெண்டு வெடிகுண்டு வெடிச்சிடணும்.
நல்ல கொரியோகிராஃபர், ஸ்டன் கொரியோகிராஃபர். எஸ்,
இதே போக்கில் கதை போச்சுன்னா இப்போ திரைப்படம் எதற்கு? பொழுதுபோக்குக்காகவும் வரல, நல்ல விஷயத்தையும் பேசலை. அப்படிங்கும்போது முன்னணியாக இருக்க கதாநாயகர்களே அதை கோட்டை விடுறாங்களா? அது
கண்டிப்பாக விட்டு தான் இருக்காங்க. அதான் தெரியுது. அது எக்ஸாம்பிளாக அந்த படம் சொல்லலாம். நம்ம மிக மிகுந்த எதிர்பார்ப்போட பல பிரச்சனைக்கு நடுவில் வந்திருக்கிற படம் இது. அது எந்த அளவுக்கு பேச பண்ணும். இப்போ ஒரு குரூப் என்ன பேசுவான், இந்த படத்துக்கடா அலட்டினீங்கன்னு சொல்லி வந்து கேட்க மாட்டான்.
நாளை படம் ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லிடுவாங்க சார்.
இல்லை, அது வந்து அவங்க பிரச்சனை விட்டுரும். ஆனால் அந்த பிரச்சனையில் நான் போக விரும்பலை. ஏன்னா அது கமல் பேசுனது நியாயமான விஷயத்தை தான் பேசினார், அதுக்குள்ளே நம்ம போக வேண்டியதில்லை. பட் இந்த படத்தினுடைய விமர்சனத்துக்குள்ளே நான் வர்றதா இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கமலை வந்து டோட்டலாக மணி சார் காலி பண்ணிட்டார், இல்லை மணி சாரை கமல் காலி பண்ணிட்டாரான்னு தெரியல. மொத்தத்தில் ரெண்டு பேரும் மாறி மாறி காலி பண்ணிட்டாங்க. இதில் ரெண்டு பேரும் சேர்ந்து சிம்புவையும் திரிஷையும் வேறு காலி பண்ணிட்டாங்க. ஸோ டோட்டலாக அதனால் அன்பறிவு மாஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்து கமலை வச்சு பண்ண போகிறவங்க தயவு செய்து ஃபைட் சீன் கண்டிப்பாக வைப்பீங்க. கதைக்கிழமை அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கரெக்டான ஒரு வியூவில் வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் என்னுடைய ஒப்பீனியன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஏஆர் ரஹ்மான் சொல்லவே வேணாம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் அப்படி ஒதுங்கி இருந்தது மாதிரி இருந்தது. இதில் மனுஷன் வந்து சாங்கில் போட்டு இதில் பட்டையை கிளப்பியிருக்காரு.
பிச்சோ எஸ்டிஆர் பற்றி சார்.
எஸ்டிஆர் அதாவதுங்க எஸ்டிஆர் கொடுக்கப்பட்ட கேரக்டரை அவர் உண்மையிலேயே நல்லா பண்ணியிருக்கார். இது மணிரத்னம் அப்படிங்கிற ஒரு லெஜண்ட் டைரக்ஷனால் அவர் கதைக்குள்ளேயே போகலை அப்படிதான் எனக்கு தெரியுது. இருந்திருந்தால் கண்டிப்பாக கமல் வச்சுட்டு இருக்கிற அந்த பொண்ணை நான் கூட்டு வச்சா நல்லா இருக்கான்னு சொல்லி கதைக்குள்ளே போயிருப்பார். மணி சார் கமல் இருக்கிறதுனால அவர் பேசாமல் வாயை மூடிட்டு கொடுத்ததை சிம்பு வந்து நீட்டாக அழகாக பண்ணிட்டு போயிருக்கார். இந்த மோதிர சீனு, ஃபைட் பேசுகிற சீனு, இந்த சென்டிமெண்ட், கடைசியில் இந்த தங்கச்சி வந்து ஒரிஜினல் தங்கச்சி இந்த சித்ரா கிடைச்ச உடனே, சாரி சந்திரா கிடைச்ச உடனே அவர் ஃபீல் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சிம்பு பண்ணியிருக்கேன். அதெல்லாம் சிம்பு குறை சொல்ல முடியாது, அழகாக பண்ணியிருக்கார்.
நிச்சயமாக சார். எனிவேஸ் படமாக பார்க்கும்போது நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நம்ம அசோக் செல்வன் இருந்தார், பெரிதளவில் அவரை பயன்படுத்தலை, இருந்தாலும் வந்துட்டு போனார் ஒரு சில காட்சிகள். நாசர் இருந்தார், இருக்குன்னு தெரியல, ஜோஜு ஜார்ஜ் இருந்தாங்க, நிறைய பேரை ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. பட் கதை ஒட்டாததால் பல கேரக்டர்களும் ஒட்டாமலே போயிட்டாங்க.
கேரக்டர் வேஸ்ட், நாசரை வேஸ்ட் பண்ணிட்டாங்க.
அதான் நிறைய பேர் ஒட்டாமலே போயிட்டாங்க.
ஸோ ஜோஜி ஜார்ஜ் மலையாளத்தில் நம்பர் ஒன்றில் இருக்குது. மம்முட்டிக்கு மூணு நாளைக்கு டஃப் கொடுக்குற வந்து ஹீரோ அன்றைக்கி அவர். அவரை தேவையில்லாமல் கூட்டு வந்து சும்மா அடியாள் மாதிரி வச்சுக்கிட்டு சும்மா துப்பாக்கி எடுத்து ஆனால் ஒரு ஃபைட் கொடுத்துருக்காங்க. கமலுக்கும் ஜோஜுக்கும் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ஃபைட் கொடுத்துருக்காங்க, ரொம்ப கிளாஸ் ஃபைட்டாக இருக்குது. அதே மாதிரியே சிம்புவும் கமலும் முதல் அந்த கிளைமாக்ஸ் ஃபைட் வந்து உண்மையிலேயே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணலாம். ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காங்க. டோட்டலாக ஓவரால் பார்க்க கூட அந்த கேமராமேன், ஸ்டண்டு அண்ட் மியூசிக் நல்லா பண்ணியிருக்காங்க. மணிரத்னம் சார் கதையிலையும் ஸ்க்ரீன் பிளேலையும் டோட்டலாக அந்த கோட்டை விட்டுருக்காங்க. டோட்டலாக எல்லா ஆர்டிஸ்ட்டுமே வாஷ் அவுட் பண்ண மாதிரி தெரியுது. மொத்தத்தில் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படம். அது வந்து கண்டிப்பாக நிர்வ மக்களுடைய ரசனைக்குள்ளே போகலைன்னு தான் என்னுடைய கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன் சார்.
புரியுது சார். ஓவரால் thug life அப்படின்னு எடுத்தாங்க மக்கள்லாம். இந்த படத்தை எடுத்துகிற தக் லைஃப்னு வச்சிங்க, நாங்கள் உங்களுக்கு thug life தரங்கிற மாதிரி முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி தான் ரிவ்யூ வந்துட்டு.
இல்லை, அதாவது இதை வந்து குறை சொல்லணும்னு நம்ம சொல்லவே இல்லை.
இல்லை
விமர்சனம்னு ஒரு படம் இப்போ இதே படத்தையே இங்கே படம் சூப்பருங்க, இதை விட என்னங்க வாழ்க்கையில் படம் பண்ண முடியும் சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரங்க நம்ம சொல்லலாம்.
இல்லை சார், இப்போ நிச்சயமா
ஆனால் பட் அது வந்து மக்கள் பார்க்குறவங்க வந்து என்னடா நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க நம்மளை தான் திட்டுவாங்க. பட் அதுக்குள்ளே நான் போக விரும்பல. இது என்னென்னா மீண்டும் வந்து இதே மாதிரி ஒரு படம் மணி சாரோ கமலோ அவள் சேர்ந்து பண்ணும்போது இதோட நல்ல படமாக தரணுங்கிறதுக்கு ஒரு நோக்கத்துக்காக நீங்கள் கொடுத்த படத்தை எங்களோட பார்வையில் தோணுச்சு, அதை விமர்சனம் பண்ணுறோம். இது நீங்கள் எடுத்துக்கிற விதங்கள் தான் இருக்கு. அவங்க
நிச்சயமாக சார். இந்த படங்களில் பாசிட்டிவ்னு பார்த்தா ஏஆர் ரஹ்மானுடைய ஒர்க், இப்போ எஸ்டிஆர் அவருக்கான ரோல் வரும்போது ஒரு அந்த லுக்கோட வந்தார். அதை தாண்டி கதையில் பெருசாக ஒன்றும் ஈர்க்கப்படவில்லை, கதையும் ஒன்றும் இல்லை, அதுதான் மக்களும் சொல்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த நிலைமை மாறுதா தமிழ் சினிமாலன்னு.
நீங்கள் சொல்கிறத போல ஒரே சீன் சொல்லிடுறேன் நான். கிளைமாக்ஸில் சிம்புவை சாகடிக்கிறாங்க இல்லையா, அதற்கு பதிலாக கமலுடைய கேரக்டரை சாவடிச்சு பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கேரக்டர் நிற்கும். படம் ஓரளவு கிளைமாக்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி பேசப்பட்டிருக்கும். கமலுடைய லட்சியம் என்ன, சிம்புடைய தங்கச்சியை கூட்டு வரண்டான்னு சொல்கிறாரு, கடைசியில் கூட்டு வர்றாரு. கூட்டத்துக்கு அப்புறம் தேவையில்லாமல் சிம்பு அந்த இடத்துல எதுக்கு நீங்கள் சாகடிக்கிறீங்க, தேவையில்லை. அதற்கு பகல் அதற்கு பதிலாக வந்து கமல் செத்துருந்தாருன்னா சிம்பு கேரக்டர் தங்கச்சி சேர்த்து வச்சுட்டு ஒரு கேரக்டர் செத்து போனான்டா, சொன்னதை காப்பாற்றினாண்டா மாதிரி ஒரு விஷயம் போயிருந்திருக்கும். பட் அங்கேயும் தவறு நடந்திருக்கு, அங்கேயும் ஏதோ மிஸ்டேக் நடந்திருக்கு. மொத்தத்தில் ஓகே.
ஓகே சார், அதான் ஓகே அப்படின்னு இருக்கு. ஒன் டைம் வாட்சபிள் அப்படிங்கிற ரிவ்யூ தான் வந்துட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி சார்.